வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்பொழுது வருதுன்னு தெரியுங்களா? முருகரோட அருளை பெற அந்த வைகாசி விசாகத்துல நாம என்ன செய்யணும்? வைகாசி விசாகம் முருகப்பெருமானின் திருநாளாக கொண்டாடப்படுதுங்க. அன்று விசாக நட்சத்திரம் பௌர்ணமியுடன் கூடி வரும். அன்று முருகனை வழிபட்டால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், தீய சக்திகள் விலகும், குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அன்று பால்குடம் எடுத்தும் காவடி எடுத்தும் பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துவார்கள். அன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் வேண்டியவை அனைத்தும் நடக்கும். இப்போ நாம வைகாசி விசாகம் எப்போ வருது அப்படின்றத, அதுல என்னென்ன விஷயங்களை நாம செய்யணும்ன்றதை இந்த காணொலியில முழுவதுமா பார்க்கலாம். வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமானின் பிறந்த நாளாக கருதப்படுதுங்க. வைகாசி மாசத்துல விசாக நட்சத்திரம் பௌர்ணமியோடு இணைந்து வரும் நாளையே வைகாசி விசாகம் கொண்டாடப்படுது. இந்த விழா இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் தமிழர்கள் வாழும் இடங்கள்ல சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை இந்த விழா வருது. அன்று கோவில்கள்ல சிறப்பு பூஜை, வீடுகள்ல விரதம் இருந்து பஜனை ஒலிக்கும். எங்கும் பாத்தீங்கன்னா முருகனோட புகழ் ஒலித்துக்கிட்டே இருக்கும். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகள்ல பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். ஜூன் மாதம் எட்டாம் தேதி பகல் இரண்டு பத்து மணிக்கு துவங்கி ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி மாலை நான்கு நாற்பது வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம் நடைபெற இருக்குங்க. ஆனா ஜூன் மாதம் பத்தாம் தேதி பகல் பன்னிரெண்டு இருபத்தி ஏழு மணிக்கு தான் பௌர்ணமி திதியே துவங்குது. இதனால வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த விசாக நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படும் திருவிழா என்பதனால இந்த விசாக நட்சத்திரம் வரும் ஜூன் ஒன்பதாம் தேதியே வைகாசி விசாக நாளா எடுத்து கொண்டாடப்பட போகுதுங்க. இதனால விரதம் கடைபிடிப்பவர்கள் ஜூன் ஒன்பதாம் தேதியே வைகாசி விசாக நாளை எடுத்துட்டு விரதத்தை கடைபிடிக்கணும். வைகாசி விசாக நாள் அன்று ஏராளமான பக்தர்கள் பால் குடங்கள் ஏந்தியும் காவடி சுமந்தும் வந்தும் தங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றுவது உண்டு. வைகாசி தினத்தன்று விரதம் இருப்பது முருகப்பெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்பது ஐதீகம். முருகனின் அருள் கிடைக்கும், குடும்பத்துல உள்ள பிரச்சனைகள் நீங்கும், தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்துல அமைதி நிலவும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சந்ததி பெருகும், வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும். இந்த வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் மந்திரங்களை சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பா பார்க்கப்படுதுங்க. கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் ஆகியவற்றை நம்ம சொல்லும் பொழுது நமக்குள்ளேயே நம்மை அறியாம ஒரு விதமான சக்தி பிறக்கும். ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை நாம் அன்றைய தினத்துல நாம் சொல்லலாம். அன்றைய தினம் வேல் வழிபாடு செய்வது, வேல் பூஜை செய்வது மிகவும் சிறப்பானதா பார்க்கப்படுது. வைகாசி விசாகம் பெரும்பாலும் முருகப்பெருமான் கோயில்கள்ல பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படும். அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு வீடுகளில் இனிப்பு செய்து படைத்து வழிபடலாம். வைகாசி விசாகம் அன்று கோயிலுக்கு செல்ல முடியாத பக்தர்கள் வீட்டிலேயே விரதம் இருந்து முருகபெருமானை வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் வீட்டில் முருகபெருமானுக்கு நெய்வேதியம் வைத்து படைத்து மற்றவர்களுக்கு பிரசாதம் கொடுக்கலாம். முடிந்தால் அன்னதானம் வழங்குவது சிறந்தது. வீட்டில் வேல் இருந்தால் வேலுக்கு பாலபிஷேகம் செய்து முருகனின் அருளை நாம் பெற முடியும். அதனால இப்போ வரக்கூடிய இந்த வைகாசி விசாக திருநாள்ல நாம அனைவரும் நம்ம குடும்பத்தோட முருகப்பெருமானை வழிபட்டு நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் முருகனிடம் இருந்து பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு நாம என்ன பண்ணணும்? முழு மனதோட முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். மறந்தும் கூட முருகப்பெருமானோட இந்த வழிபாட்டை செய்யாம இருந்துடாதீங்க. கண்டிப்பா இந்த மாதம் வரக்கூடிய வைகாசி விசாகத்தன்று குடும்பத்துடன் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.